சிலர் வந்து லக்னாதிபதி நீசமாயிட்டா அதோட வாழ்க்கை முடிஞ்சு போயிடும், அவ்வளோதான், ஒன்றும் இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு எதிர்மறையான ஒரு ஜாதகம் தான் இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பிப்ரவரி பதினொன்றாம் தேதி மூணு முப்பது ஏஎம் காலையில் நேரத்தில் இந்த ஜாதகர் பிறந்திருக்கிறார். இவருக்கு இப்போ வயசுன்னு பார்த்தீங்கன்னாக்கா எழுபத்தஞ்சு வயசு முடிஞ்சு எழுபத்தி ஆறாவது வயசு நடந்துகிட்ருக்கு. நிறைவான வாழ்க்கை வாழ்ந்திருக்கார். அதாவது நல்ல கல்வி, பொறுப்பான உத்தியோகம், நல்ல குடும்பம், ஒன்றுக்கு ரெண்டு குழந்தைங்க, அவங்களையும் கட்டி கொடுத்து பேரம்பேத்தியெல்லாம் எடுத்து நிறைவானது ஒரு வாழ்க்கை இந்த ஜாதகருக்கு. சரி, இப்போ இந்த ஜாதகத்தில் லக்னமாக வந்திருக்கிறது தனுசு லக்னம், லக்னாதிபதி குரு. அவர் வந்து நீசம் பெற்ற நிலையில் நிற்கிறார். சார் மறுபடியும் ரிப்பீட் பண்ணுறேன், லக்னாதிபதி நீசமாயிட்டார். சரியா? லக்னாதிபதியே நீசமா? அவர் நல்லா இருந்தாத்தையும் அந்த யோகத்தெல்லாம் வாங்கி கொடுப்பார், இல்லாட்டி ஒன்றத்தையும் வாங்கி கொடுக்க மாட்டார் அப்படின்லாம் நம்ம யோசிச்சிருப்போம் இல்லையா? நான்லாம் ஒன்றும் கிடையாது. லக்னாதிபதி நீசமாக இருக்கலாம், வக்கரமாக இருக்கலாம், பன்னெண்டு கட்டத்தை விட்டு வெளியே போய் கூட உக்காந்துருக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆயுளுக்கும் ஒருத்தருடைய பேரு புகழுக்கும் அந்த லக்னாதிபதிக்கும் சம்மந்தம் இல்லைன்னு இல்லை. ஆனால் இது பாதிச்சிச்சுன்னா இது இதெல்லாம் கிடைக்காம போயிடும்னு அர்த்தம் கிடையாது, நிச்சயமாக கிடைக்கும். இந்த வெற்றிகரமான வாழ்க்கை வாழ்ந்த ஜாதகம் லக்னாதிபதி நீசம். சார் நீங்கள் அதுக்கு ஆயிரம் பஞ்சாயத்து சொல்லுங்கள். இப்போ சனியும் சூரியனும் பரிவர்த்தனையில் இருக்காங்க, அதனால குரு நீச்ச பங்க ராஜயோகத்துக்கு போனார். எதுக்கோ ஓட்டம். முதல்ல ஆயுசு கொடுத்து வச்சுருக்கா, வெற்றிகரமாக வாழ்ந்திருக்காரா? அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய எட்டுக்கு அதிபதியான சந்திரனும் ஆயுள் காரகனான சனியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கேந்திரத்தில் நிற்கிறதுனால தான் இவருடைய ஆயுள் ஸ்தானம் ஸ்ட்ராங். அதுக்கப்புறம் தான் லக்னாதிபதி நீச்சபங்க ராஜயோகத்துக்கு போகிறதுங்கிறதெல்லாம் சரியா? அதனால ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி நீசமாயிருச்சுன்னா அது இந்த சோசியம் தெரியாத வரைக்கும் நமக்கு அது தெரியாது. லக்னாதிபதி நீசமாக இருக்குது, சோசியம் தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுங்களேன், அதுக்கப்புறம் கொள்ள கவலைப்பட்டு விடுவாங்க. அப்படிலாம் ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. லக்னாதிபதி நீசமானாலும் வாழ்க்கையில் வெற்றி அடைந்த எத்தனையோ ஜாதகங்களில் இந்த இதுவும் ஒன்று. இது மாதிரி உங்களுக்கும் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும், கவலையே பட வேண்டாம்.